Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சேப்பங்கிழங்கு மசாலா சுக்கா அதை நாம் இன்றைக்கி எப்படி செய்யலாத பார்க்கலாங்க. இந்த சேப்பங்கிழங்கு பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, புளி சாதம், லெமன் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்கூல் ஒரு லஞ்ச் பாக்ஸ் சைட் டிஷ்ஷாக கொடுத்து விடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் எடுத்துருங்க பாருங்கள். ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்து இது லைட்டாக ஒரு ஜல்லி ஒன்று எடுத்துருங்க பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிற இந்த சேப்பங்கிழங்கு அதில் வச்சு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நாம் இதை நல்லா ஆவிலே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் இதை வேக வச்சு எடுத்தாச்சு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இது தோல் அப்படியே மேலே லைட்டாக உரிச்சு எடுத்து நமக்கு எல்லா தோலும் கிளியராக வந்துடுங்க. ரொம்ப வந்துட்டால் பிசு பிசுன்னு ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் இல்லை ஸ்லோலே வேக வச்சுக்கோங்க. தோல் எடுக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லா தோலுமே எடுத்துக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த சேப்பங்கிழங்கு இப்போ தோலெலாம் எடுத்தாச்சு. ஒவ்வொரு கிழங்கையும் நம்ம 3 பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி சின்னதாக இருந்தால் 2 பீஸாக எடுத்துக்கோங்க. இதே போல் இருக்கிறது மொத்தமாக நம்ம இப்போ கட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. எடுத்து அப்படியே ஓரம் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு இரும்பு ஃப்ரை தவா எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 5 ஸ்பூன் வந்து நான் ஆயில் சேர்த்துருக்கேன். நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்த இந்த சேப்பங்கிழங்கை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேணாம், ஓரளவுக்கு லைட்டாக வதங்கி எடுத்தால் போதும். இதில் ஒரு 1/4 பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டு அடி பிடிக்காமல் இது நல்லா எண்ணெயிலே நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு எண்ணெயில் நல்லா வதங்கி வந்திருக்கு இந்த கிழங்கு. இதை அப்படியே எடுத்து நாம் ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் மொத்தம் நல்லா வடித்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து பாருங்கள், ஒரு 10லேருந்து ஒரு 5 சின்ன வெங்காயம் தோல் எடுத்து சேர்த்துருக்கேன். அது கூடவே 2 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி ஒரு ஓரம் வச்சுக்கலாங்க. இப்போ அதே எண்ணெயில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாமே அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து தூளாக நறுக்கி அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த மசாலா விழுது அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு இதில் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனியாக பொடி சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம முன்னாடியே வந்து இந்த மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம், அந்த காரம், அப்புறம் மிளகு சேர்த்துருக்கோம், அதுவும் இதெல்லாம் காரம் வந்து கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிளகாத்தூள் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு எண்ணெயில். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு 3 ஸ்பூன் தண்ணி சேர்த்தா போதும். இந்த தண்ணியோட மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது வந்து லைட்டாக எண்ணெயே பிரிஞ்சு வரும் பாருங்கள், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து அந்த சேப்பங்கிழங்கு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஸ்லோலேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இதை நல்லா அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே பாருங்கள், சுவைக்காக ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், இதுக்கு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா இது வதங்கி வரணும். ஆல்ரெடி நம்மளால் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டால் நமக்கு சூப்பரான ஒரு சேப்பங்கிழங்கு மசாலா சுக்கா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த சேப்பங்கிழங்கு வந்து நீங்கள் வந்து நெல்லெண்ணில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நமக்கு நல்லா சூப்பரான ஒரு சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சேப்பங்கிழங்கு வச்சு ஒரு மசாலா சுக்கா எப்படி செய்யலான்றதை பார்த்துட்டோம். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது கூடவே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.